தமிழ்நாட்டில் நிறைய இயற்கை சீற்றங்கள் நடந்திருந்தாலும் 2018 கஜா புயல் ஏற்படுத்தின பாதிப்பை நம்மளால் மறக்கவே முடியாது. அதனால மக்கள் எவ்வளோ அவதிப்பட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் கஜா புயல்னா ஓ அந்த மாதிரி ஒரு புயல் வந்துடவே கூடாது அப்படின்னு நம்ம இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் நிறைய பேர் மக்கள் இருக்கிற இடத்துக்கே போய் உதவி செஞ்சிருந்தாலும் கஜா புயல் நடந்தப்போ தீபம் அறக்கட்டளையோட தொண்டு நிவாரணப் பொருட்கள் ரொம்ப மக்களுக்கு உதவியாக இருந்துச்சு. சென்னையிலிருந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டருக்கு 3 தடவை அவங்க பயணம் செஞ்சு மக்களுக்கான பணியை தொடர்ந்து செஞ்சாங்க. அதை கிராமத்தில் இருக்கிற மக்கள் இன்றைக்கும் நினச்சி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாதிக்கப்பட்ட கிராமங்களாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட தீவுகளாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு களப்பணி செஞ்சதில் தீபம் அறக்கட்டளைக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. இதை இன்னைக்கு நேற்று அவங்க செய்யலை, கிட்டத்தட்ட பல வருஷமாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மக்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை கொண்டு சேர்க்கணுன்றதுல deepam arakattalai எப்பவுமே முதன்மையானதாக இருக்குது. அது இன்னைக்கு இல்லை, இன்னும் பல வருஷங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.